வணக்கம். நம்ம இப்போ 4ஆம் வகுப்பு கணித பாடத்தில் வகுத்தல்ன்ற தலைப்பில் தான் பார்த்துட்ருக்கோம். சென்ற வகுப்பில் நம்ம என்ன பார்த்தோம்? சமபங்கீடு, சமக்குழுக்களாக பிரித்தல், குறுகிய வகுத்தல், நீள் வகுத்தல்னு பார்த்தோம். அதான் மூன்று இலக்க எண்ணை ஓர் இலக்க எண்ணால் வகுத்தல் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓரிலக்க எண்ணால் நான்கு இலக்க எண்களை வகுத்தல், நான்கு இலக்க எண்களை ஓர் இலக்க எண்களாக வகுக்கிறதும் அது எப்படி பார்க்குறோம், மீதி இல்லாமல் வகுத்தலும் மீதியோடு வகுத்தலும் பார்க்க போகிறோம். பாருங்க, இப்போ நான் என்ன கணக்கு எழுதியிருக்கேன்? 7416 வகுத்தல் 6. இப்போ நான்கு இலக்க எண் 7416 எதால் வகுக்க போகிறோம்? 6ஆல் வகுக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு இதுதான் என்ன சொல்லிட்டோம்? வகுப்படு எண் சொல்லியிருக்கோம். இது வகுத்தல் குறி சொல்லியிருக்கோம். இது என்ன சொல்லியிருக்கோம்? வகுக்கும் எண் சொல்லியிருக்கோம். இப்போ வகுத்தல் கணக்கு எப்படி வகுப்பு செய்யும்போது எப்படி எழுதுவோம் பாருங்க. இப்போ நம்ம வகுப்படும் எண்ணை எழுதுகிறோம். 7416 வகுத்தல் செய்யும்போது என்ன பண்ணுவோம்? மேலே போட்டுருவோம் இல்லையா? வகுப்படு என்ன உள்ளே எழுதிருக்கோம். வகுக்கும் என்ன இப்போ என்ன பண்ணும்? வெளியில் எழுதுவோம். இதுக்கு வெளில இப்போ எதால் வகுக்க போகிறோம்? 6ஆல் வகுக்க போகிறோம். நம்ம முன்னாடி சொல்லும்போது என்ன பண்ணிருக்கோம்? கூட்டல் செய்யும்போது, கூட்டல் கழித்தல் பெருக்கல் செய்யும்போது சிறிய இலக்கத்துலேருந்து ஒன்றாம் இலக்கத்துலேருந்து வரும் படிச்சிருக்கோம். ஆனால் வகுத்தல் செய்யும்போது என்ன பண்ணுவோம்? பெரிய இலக்கத்துலேருந்து போவோம் அப்படின்னு படிச்சிருக்கோம். இப்போ நம்ம 6 இதை 7இல் வகுக்கணும் இல்லையா? இப்போ இதுதான் 7 பெரிய இலக்கம், 7000 இருக்குது. முதல்ல 7 எடுத்துக்க போகிறோம். 7இல் எத்தனை 6 இருக்குது அப்படின்னு தான் ஆறாம் வாய்ப்பாடு சொல்லி பாருங்க. இதில் எத்தனை 6 இருக்குது? ஓர் 6 6. எத்தனை முறை அப்படின்றத மேலே நம்ம போட்டுட்டு வரணும். ஓர் 6 6 போட்டோம். அப்போ அந்த 6 இங்கே கீழே போட்டுட்டு என்ன பண்ணணும்? அந்த 7லேருந்து 6 கழிக்கணும். 7லேருந்து 6 கழிச்சா என்ன வரும்? 1. அதை கீழே போட்டுருவோம். அடுத்து இருக்க 100ஆம் இலக்கமான 4 கீழே இறக்கணும். இறக்கிட்டோம் இல்லையா? இப்போ நமக்கு கிடைக்கிற எண் என்ன இருக்குது? 14. 14ல் எத்தனை 6 இருக்குது? திரும்ப நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆறாம் வாய்ப்பாடு சொல்லி பாருங்க. ஓர் 6 6, ஈராறு 12, மூவாறு 18னா 14க்கு மேலே போகுது. அதனால் மூவாறு சொல்ல முடியாது. இப்போ 14ல் எத்தனை 6 இருக்குன்னா 2 6 ஈரா. அப்போ எத்தனை முறைங்கிறத மேலே போட்டுன்னு சொல்கிறீங்க இல்லையா? எத்தனை முறைங்கிறத மேலே போட்டோம் 2. ஈராறு 12ங்கிறத இந்த 14 கீழே போட்டு 14லேருந்து அந்த 12ஐ என்ன பண்ணணும்? கழிக்கணும். இப்போ 4ல் 2 போனால் எத்தனை வரும்? 2. 1 1 போனால் சைபர் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம 10ஆம் ஸ்தான இலக்கத்தில் இருக்க 1 என்ன பண்ண போகிறோம்? இறக்கிக்கணும். இறக்கிட்டா இப்போ நம்மளுக்கு கிடைக்கிற எண் எத்தனை இருக்குது? 21. இதில் எத்தனை 6 இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆறாம் வாய்ப்பாடு சொல்லி பாருங்க. ஓர் 6 6, ஈராறு 12, மூவாறு 18. எத்தனை முறைங்கிறத மேலே போட்டோம். 4 6க்கு போக முடியாது. மூவாறு 18ங்கிறத இங்கே கீழே எழுதிட்டோம். இப்போ திரும்ப என்ன பண்ணும்? அந்த 21லேருந்து 18 கழிக்கணும். 1லேருந்து 8 கழிக்க முடியாது. அப்போ பக்கத்தில் இருக்க 1 எடுத்துட்டோம்னா என்ன வரும்? 11. 11ல் 8 கழிச்சா என்ன வரும்? 3. 1ல் 1 போனால் சைபர். அப்போ ஒன்றாம் இலக்கத்தில் இருக்கிற 6 என்ன பண்ண போகிறோம்? நம்ம கீழே இறக்க போகிறோம்.
இறக்கிட்டோம் இல்லையா? இப்போ கிடைக்கிற எண் 36. கிடைச்சிருக்க என்னென்ன வந்திருக்கு? 36. 36இல் எத்தனை ஆறு இருக்குங்கிறத நம்ம சொல்லி பார்க்கணும் இல்லையா? ஓர் ஆறு ஆறு, ஈராறு 12, மூவாறு 18, நாலாறு 24, ஐயாறு 30, ஆறாறு 36. எத்தனை முறைங்கிறத மேலே எழுதணும்னு சொல்லிட்டேன். 6 6 36 பெருக்கி வர்றதை கீழே எழுதிட்டோம். 36 36 கழிச்சா மீதி வந்திருக்கிறதுனா சைபர். இப்போ கீழே வர்றது தான் மீதி அப்படின்னு சொல்கிறோம். மேலே நம்ம எத்தனை முறைன்ற வர்றதை ஈவுன்னு சொல்வோம். இதில் இப்போ ஒரு வகுத்தல் கணக்கு எடுத்துட்டா இது வகுபடி எண், இது வகுக்கும் எண், இது ஈவு, மீதி. நம்ம போட்ட வகுத்தல் சரியாக பார்க்கறதுக்கு என்ன சொல்லணும்னு சொல்லியிருக்கேன்? கிடைத்திருக்க ஈவை வகுக்கும் எண்ணால் பெருக்கி மீதியை வச்சு கூட்டினா வகுபடி எண் கிடைக்கும். அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ இந்த கணக்கு மீதி இல்லாமல் வகுத்தல். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்? மீதியுடன் வகுத்தல் பார்க்க போகிறோம். என்ன எழுதியிருக்கேன் கணக்கு? 9689 வகுத்தல் 8. இப்போ 9689 எதால் வகுக்க போகிறோம்? 8ஆல் வகுக்க போகிறோம். வகுத்தல் கணக்கு செய்யும்பொழுது எப்படி எழுதணுங்கிறது உங்களுக்கு தெரியும் தானே? இப்போ நம்ம அதை எழுதணும் பாருங்க. வகுக்கும் என்ன அப்படியே எழுதணும். 9689. இப்போ வகுத்தல் செய்யணும்னா இந்த குறி போட்டுருவோம். எதால் வகுக்க போகிறோமோ அந்த எண்ணை என்ன பண்ணுவோம்? இதுதான் 8ஆல் வகுக்க போகிறோம். அப்போ 8 இங்கே வெளில எழுதிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? உங்களுக்கு தெரியும், இங்கே இடமிருந்து வலம் போகணும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ முதல்ல என்ன பண்ணுவோம்? முதல் இலக்கத்தை எடுத்துருவோம். 9 இருக்குது. 9ல் எத்தனை 8 இருக்குன்னு பார்க்கணும். அப்போ ஓர் 8 8. எத்தனை முறைங்கிறத மேலே போடுவோம்னு சொல்லிட்டோம் இல்லையா? மேலே போட்டோம். ஓர் 8 8. அந்த 8ங்கிறத கீழே போட்டு இப்போ என்ன பண்ணோம்? 8ல 9லேருந்து இந்த 8ஐ கழிக்க போகிறோம். மிச்சம் எனக்கு கிடைச்சது என்ன இருக்குது? 9 8 கழிச்சா 1. அடுத்தது 100 இலக்கத்தில் இருக்கிற 6 என்ன பண்ணணும்? இறக்கிக்கணும். இந்த 16ல் எத்தனை 8 இருக்குன்னு வாய்ப்பாடு சொல்லணும். ஓர் 8 8, ஈர் 8 16. அப்போ எத்தனை முறைங்கிறத அங்கே மேலே போட்டோம். இங்கே 16ங்கிறத கீழே எழுதிட்டோம். என்ன பண்ணோம்? அடுத்த முறை 14லேருந்து 16 கழிக்கும்பொழுது என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? 6ல் 6 போனால் சைபர், 1ல் 1 போனால் சைபர் வந்துருச்சு. இப்போ இல்லை, நம்ம அடுத்தது என்ன பண்ணணும்? 10ஆம் இலக்கத்தில் இருக்கிற அந்த 8ஐ கீழே இறக்கிட்டோம். 8க்கு முன்னால் இந்த பக்கம் இருக்கு இல்லையா சைபர், இதுக்கு என்ன கிடையாது நம்மளுக்கு? எப்பயுமே மதிப்பு கிடையாது. ஒரு நம்பருக்கு அடுத்த பக்கம் சைபர் வந்தால் தான் மதிப்பு உண்டு. அப்போ இந்த சைபர் நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியதில்லை. இந்த 8ல் எத்தனை 8 இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். 8ஆம் ஆப்ஷனா ஓர் 8 8. அப்போ எத்தனை முறைங்கிறத மேலே போட்டுருவோம். ஓர் 8 8ங்கிறத கீழே போட்டோம். இப்போ என்ன பண்ணுவோம்? 8லேருந்து 8 கழிக்க போகிறோம். 8லேருந்து 8 கழிச்சா சைபர். அடுத்து ஒன்றாம் இலக்கத்தில் இருக்கு இல்லையா, அந்த நம்பர் நம்ம கீழே இறக்கிட்டு வரணும் இல்லையா? 9 கீழே இறக்கிட்டோம். இப்போ 9ல் எத்தனை 8 இருக்குன்னு பார்த்தா ஓர் 8 8. எத்தனை முறைங்கிறத மேலே போட்டோம். பெருக்கி வர்றதை கீழே போட்டு அது என்ன பண்ணணும்? கழிக்கணும் இல்லையா? இப்போ 9ல் 8 கழிச்சா என்ன வரும்? 1. 1ல் இனி அதுக்கு மேற்பட்டு என்ன பண்ண முடியாது, கீழே இறக்கிறதுக்கு நம்பர் இல்லையா? இவ்வளோதான். இதுதான் மீதி வர்றது, இதை தான் மீதி அப்படின்னு சொல்கிறோம். இது ஈவு. இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? இது மீதியுடன் வகுத்தல். நம்ம போட்ட வகுத்தல் கணக்கு சரிதான் பார்க்கறதுக்கு என்ன பண்ணிருக்கேன்?
வகுக்கும் எண்ணால் ஈவை பெருக்கி மீதியை கூட்டினால் வகுபடி எண் கிடைக்கும். அப்போ இதில் ஈவு என்ன இருக்குது? 1211 பெருக்கல் 8. வகுக்கு என்னால் பெருக்கினா ஓர் எட்டு எட்டு, ஓர் எட்டு எட்டு, ஈரெட்டு 16க்கு 6, மிச்சம் 1, ஓர் எட்டு எட்டு, எட்டு ஒன்று ஒன்பது. இதோட எதை கூட்டணும்? மீதியை கூட்டணும் இல்லையா? மீதி என்ன இருக்குது? 1. இதை கூட்டிட்டா எட்டோட ஒன்றை கூட்டினா 9, 8 அப்படியே இறக்கிடுவோம், 6 இறக்கிடுவோம். இப்போ 9689 வகுபடி எண் இதானே 9 நம்ம போட்ட கணக்கு. இப்போ சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்கள் பாடப்புத்தகத்தில் பயிற்சி எண் 2இல் 1, 2இல் 2 வகுத்தல் கணக்கு தான் இருக்குது. அதை என்ன பண்ணுறீங்க? முடிச்சு வைக்கிறீங்க. சரிங்களா?